ஒரு நாட்டின் வெற்றி பெரும்பாலும் அதன் இராணுவ வலிமை, பிராந்திய விரிவாக்கம் மற்றும் பொருளாதார வலிமை ஆகியவற்றால் அளவிடப்படுகிறது. இருப்பினும் குட்டி ஐரோப்பிய நாடான Liechtanstein இந்த கருத்தை முற்றிலுமாக தலைகீழாக மாற்றியுள்ளது. இந்த நாடு மிக குறைந்த இயற்கை வளங்களை கொண்டிருந்தாலும் செழிப்பான நாடாக மட்டுமல்லாமல் உலகின் மிகவும் நிலையான மற்றும் செல்வந்த நாடுகளில் ஒன்றாகவும் உள்ளது. தனக்கென சொந்தமான ஒரு கரன்சியை கொண்டிருக்காத அல்லது சர்வதேச விமான நிலையம் கூட இல்லாத இந்த நாட்டில் தனிநபர் வருமானம் உலகிலேயே மிக உயர்ந்த ஒன்றாகும். எப்படி சாதித்தது இந்த குட்டி நாடு? லிக்டன்ஸ்டைனின் வெற்றியின் ரகசியம் அதனிடம் என்ன இருந்ததோ அதனை சிறப்பாக பயன்படுத்தியதாகும். பெரும்பாலான நாடுகள் தங்களது இறையாண்மையின் சின்னங்களை கவனமாக பாதுகாக்கின்றன. அதாவது அவற்றின் பணம், மொழி மற்றும் தேசிய விமான நிறுவனம் உள்ளிட்டவைகளை பாதுகாக்கின்றன. ஆனால் Liechtanstein இதற்கு எதிர்பாதையை தேர்ந்தெடுத்தது. இது அதன் அண்டை நாடான சுவிட்சர்லாந்தை பார்த்து மிகவும் நடைமுறைக்குரிய ஒரு முடிவை எடுத்தது. எதையாவது கடன் வாங்குவதன் மூலம் சிறப்பாக செயல்பட முடியும் என்றால் ஏன் கடன் வாங்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டை எடுத்த Liechtanstein சொந்த பணத்தை அச்சடித்து வீண் செலவு செய்வதற்கு பதிலாக சுவிட்சர்லாந்து பணமான சுவிஸ் பிராங்கை ஏற்றுக்கொண்டது. இது ஒரு வலுவான மற்றும் நிலையான பொருளாதார கட்டமைப்பை வழங்குகிறது. இந்த நடவடிக்கை லிக்டன்ஸ்டைனுக்கு அதிக செலவு பிடிக்கும் மத்திய வங்கியின் தேவையும் கரன்சி மேலாண்மையின் சுமையும் இல்லாமல் ஆக்கியது. அதேபோல சிறிய நாட்டில் ஒரு பெரிய விமான நிலையத்தை உருவாக்கி இடத்தையும் அமைதியையும் பணத்தையும் இழப்பதற்கு பதிலாக சுவிட்சர்லாந்து மற்றும் ஆஸ்திரியாவின் போக்குவரத்து நெட்வொர்க்கை பயன்படுத்தி பில்லியன் கணக்கான டாலர்களை சேமித்தது. Liechtanstein ஒரு பணக்கார ஐரோப்பிய நாடாக இருப்பதற்கு காரணம் அதன் குறைந்த மக்கள் தொகை என பலரும் நினைக்கின்றனர். ஆனால் லிக்டன்ஸ்டைனின் உண்மையான பலம் அதன் தொழில்துறை மற்றும் புதுமைகளை உருவாக்குவதில் தங்கியுள்ளது. இந்நாடு அதன் பிரெசிஷன் என்ஜினியரிங்கில் உலகின் முன்னணி நாடுகளுள் ஒன்றாக உள்ளது. பல் மருத்துவத்தில் பயன்படுத்தப்படும் மைக்ரோ ட்ரில்ஸ் முதல் விண்வெளி தொழில்நுட்பம் மற்றும் ஆட்டோமொபைல் பாகங்கள் வரை அனைத்தையும் உற்பத்தி செய்வதில் இந்நாடு நிபுணத்துவம் பெற்றுள்ளது. கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எக்யூப்மெண்டில் உலகின் முன்னணியில் இருக்கும் ஹில்டி லிக்டன்ஸ்டைனின் தொழில்துறை வலிமையின் ஒரு முக்கிய அடையாளமாகும். சுமார் 40,000 பேரை மக்கள் தொகையாக கொண்ட லிக்டன்ஸ்டைனில் மக்கள் தொகையை விட அதிக எண்ணிக்கையில் பல பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் இருக்கின்றன. இதன் விளைவாக இந்நாட்டில் வேலையின்மை என்பது கிட்டத்தட்ட பூஜ்ஜியமாக உள்ளது. மேலும் குடிமக்களின் வருமானம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது.
Liechtenstein பொருளாதார ரீதியாக வளமானதாக மட்டுமல்லாமல் சமூக ரீதியாகவும் நிலையானது. நாட்டில் தேசிய கடன் என்பது கிட்டத்தட்ட இல்லை. அரசாங்கம் வருவாய் உபரியை இயக்குகிறது. மிகவும் சுவாரஸ்யமாக ஒட்டுமொத்த நாட்டிலும் ஒரு சில கைதிகள் மட்டுமே இருக்கின்றனர் என்பதிலிருந்து இந்நாடு குற்றம் குறைந்த சமூகத்தை கொண்டதாகவும் உள்ளது. உலகின் பிற நாடுகள் வன்முறை குற்றங்கள் மற்றும் பாதுகாப்பின்மையுடன் போராடும் அதே வேளையில் பாதுகாப்பு பற்றிய பயமில்லாத வாழ்க்கையில்தான் உண்மையான செழிப்பு இருக்கிறது என்பதை இந்த சின்னஞ்சிறு தேசமான Liechtenstein நிரூபித்து வருகிறது.